வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா கல்வி தந்தை காமராஜர் ஐயா பிறந்த விருதுநகர் ஊரில் தாங்க இருக்கோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பங்குனி பொங்கல் நடந்துச்சு. நம்மளால் ஃபேமிலியோடு வந்து சாமி தரிசனம் பண்ண முடியல. அதுக்காண்டி நம்ம இப்போ பார்த்தோம்னா ஃபேமிலியோடு இப்போ தான் ஊருக்கு வந்தோம் மதுரைக்கு. மதுரைக்கு வந்துட்டு அப்படியே விருதுநகர் போய் சாமி தரிசனத்தை பண்ணிடலாம். எப்படி இருந்தாலும் நான் ஊருக்கு போயிட்டேன்னா ஒரு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் போய் மாரியம்மனை பார்க்காம வர மாட்டேன். இப்போ நீங்கள் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வேலாயுதம், அதாவது வந்து நம்ம தண்டாயுதபாணி முருகன் கோயில் பார்க்கலாம். அப்படியே நேராக சுப்பிரமணிய சாமி கோயில் அப்படியே ஒரு கும்பிட போட்டு நேராக அந்த சைடு பார்த்தோம்னா அருள்மிகு மாரியம்மன் கோயில் கோபுரம், அந்த வேல், உங்களுக்கு அந்த சூலாயுதம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு கம்பீரமான அந்த மாரியம்மனோட அருளை பெறுறதுக்காண்டி நம்ம ஃபேமிலியோடு போனோம். போய்கிட்டே இருக்கும்போது அப்படியே ரோட்டில் சைடில் இருந்த கடைகள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு என் குழந்தைகளோட வேடிக்கை பார்த்துட்டு போகிறதே ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தோம். போய்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா குழந்த அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நம்ம கன்டினியூ பண்ணிவிட்டு சரி வரும்போது வாங்கிக்கலாம் குழந்தைகளுக்கு அப்படின்ட்டு அப்படியே போக ஆரம்பித்தோடனே பக்கத்தில் பக்கத்தில் போக போக அந்த அம்மனோட அருள் வந்து நம்மளுக்கு மனசில் அப்படியே வந்து ஒரு சாந்தத்தை ஏற்படுத்தும். அப்படியே போயிட்டு நம்ம வெளியில் பார்த்தோம். ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காண்டி பார்த்துட்டே இருந்தோம். அங்கிட்டு ஒரு சண்டை வேறு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை வேறு அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். அப்படியே முன்னாடி என்ட்ரன்ஸுக்கு போயிட்டு செப்பலை விடுறதுக்காண்டி பார்த்துட்டு செப்பலை விட்டுட்டு மூலஸ்தானத்துக்குள்ளே போயிடலாம். வீடியோ எடுக்கலாமா இல்லையான்னு தெரியல. அப்படியே அங்கே ஒரு நண்பர் வந்தார். அவர்கிட்ட கேட்டோம் வீடியோ எடுக்கலாமான்னு. அவர் எடுக்கலான்ட்டார். அப்படியே போகலான்ட்டு செப்பலை விட போகிறோம். விட்டுட்டு எங்கள் ஃபேமிலியோடு உள்ளே கிளம்பிட்டோம். போகலாம் பார்க்கும்போது அப்படியே முன்னாடி கோபுரத்தை அப்படியே ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே அம்மனை நினச்சிட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். நடந்து அப்படியே போக ஆரம்பிக்க போகிறோம். உள்ளே வாங்க போகலாம். வீடியோ எடுக்கலாமா இல்லையான்னு தெரியல. முடிஞ்சளவு எடுக்கிறோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். அம்மன் அருள் கிடைக்கட்டும். இது கொடிக்கம்பம் பார்க்குறீங்க. நேராக உள்ளே வந்தோடனே அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு விநாயகரை பார்ப்போம் வாங்க. இந்த இருக்கிறார் விநாயகர். விநாயகரை பார்த்துட்டு அப்படியே மூலஸ்தானத்துக்கு சைடில் நடக்க ஆரம்பிக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பூஜை இப்போ தான் முடிஞ்சு ஒரு ஃபேமிலி வந்து ஆரத்தி தொட்டு கும்பிட்டுக்கிட்டு விபூதி வாங்கிட்டு இருக்காங்க. இதை மூலஸ்தானம் பார்த்துக்குங்க. நேராக அந்த சைடு போனோம்னா அந்த நேர்த்திக்கடன் பொம்மைகள்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். இது வந்து நேர்த்திக்கடனாக வந்து அம்மனுக்கு வந்து செலுத்துவாங்க, அவங்கவுங்க குறைகளை மனசார வேண்டிக்கிட்டு. இதாங்க மூலஸ்தானத்தோட பின்பகுதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியில் உள்ள சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.